Thiruvadi நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை, குருவடி சரணம், திருவடி சரணம். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நவராத்திரியினுடைய முதல் நாள் இன்றைய தினம் அம்பிகையை எந்த பெயரால் நாம் வணங்க வேண்டும், என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். நவராத்திரியில் 9 நாட்கள் மகிஷாசுரனுடன் போரிட்டு 9 ரூபங்களாக அம்பாள் அருள்பாலிக்கிறாள். அந்த 9 ரூபங்களை தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ரூபமாக நினைத்து வழிபாடு செய்கிறோம். 10வது நாள் மகிஷனை அழித்த அந்த வெற்றி திருநாள் மகிஷாசுர மர்த்தினியாக அம்பாள் நமக்கு காட்சி கொடுக்கின்றாள். இன்றைய தினம் முதல் நாள். முதல் நாள் அவள் என்ன பெயரில் அழைக்கப்படுகிறாள் என்றால் மகேஸ்வரனுடைய துணைவி. அதனால் அவளுக்கு மகேஸ்வரி என்ற திருநாமம் இன்றைய தினம். இன்றைய தினம் நாம் என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்றால், மகேஸ்வரி வழிபடும் போது நெய்வேத்தியமாக வெண் பொங்கலை நாம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். அது மட்டுமல்லாமல் வெண் மல்லிகை, வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய மல்லிகை மலர் மற்றும் வில்வ இலையை அவளுக்கு சாற்றலாம். அடுத்ததாக கோலம் எப்படி இடுவது என்றால் புள்ளி வைத்த கோலத்தை நாம் இன்று போடலாம். அம்பாளுக்கு உரிய நிறம் இன்று என்னவென்றால் பச்சை நிறம். இப்போ சில பேர் வீட்டில் அம்பாளை ஆவாகனம் பண்ணி ஒரு ஒரு நாளும் அம்பாளுக்கு என்ன ரூபமோ அந்த ரூபத்தை அழகாக அலங்காரம் செய்வார்கள். அப்படி அலங்காரம் செய்பவர்கள் இன்றைய தினம் மகேஸ்வரியாக அலங்காரம் செய்ய வேண்டும். பச்சை பட்டு உடுத்த வேண்டும். அடுத்ததாக நாம் வரக்கூடிய அத்தனை சுமங்கலி பெண்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் தாம்பூலம் வழங்க வேண்டும். தாம்பூலம் வழங்குகின்ற முறையில் கூட ஒரு சிறு முறை இருக்கின்றது. என்ன என்பதை பார்ப்போம். வாசப்படி தாண்டி போகும்பொழுது கொடுக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே வாசப்படிக்குள்ளே வந்த பிறகு கொலு நம்ம எங்கே வைத்திருக்கிறோமோ அந்த கொலு வைத்திருக்கக்கூடிய அந்த ஹாலில் உள்ளே வந்த பிறகு தான் தாம்பூலத்தை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அம்பாளுக்குரிய ராகம் தோடி ராகம். தோடி ராகத்தில் பாடல்களை நாம் பாடி அம்பாளை சேவிக்கலாம். இந்த நவராத்திரி முதல் நாள் வீட்டில் கொலு வைக்காதவங்க நாங்கள் எப்படிம்மா வழிபாடு செய்யறது அப்படின்னு கேட்கின்ற பொழுது, வீட்டில் உங்களுடைய பூஜை அறையில் அம்பாளுடைய படம் ஏதாவது படம் இருக்கும். ராஜராஜேஸ்வரி படம், அங்காள பரமேஸ்வரி படம், காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, இப்படி அம்பாளுடைய ரூபத்தில் எந்த படம் இருந்தாலும் அந்த படத்தை வைத்து விளக்கேற்றி பூஜை செய்யலாம். அகண்ட தீபம் ஏற்றுகிறவர்கள் அம்பாளை இன்னைக்கு மகேஸ்வரியாக நினைத்து தியானம் செய்து நெய்வேத்தியம் கொடுத்து அம்பாளை வணங்கலாம். இன்றைய தினம் வணங்கினால் என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, நம்ம வீட்டில் ரொம்ப வறுமையாக இருந்ததுன்னா, கடன் சுமைகள் இருந்ததுன்னா அந்த கடனெல்லாம் நீங்கி வறுமையும் அகலும், செல்வ வளம் பெருகும். இதுதான் இன்றைய வழிபாட்டினுடைய பலன்.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை தான் இந்த நவராத்திரி திருநாள். நவராத்திரி திருநாளில் அம்பிகையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வழிபாடு செய்து அம்பிகையினுடைய அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். குரு வாழ்க, குருவே துணை, குருவடி சரணம், திருவடி சரணம்.